இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மீனா மயிலை தன்ற வீட்டுக்கு கூட்டி கொண்டு போய் சாப்பிட சொல்கிறார். அதே நேரம் பார்த்து கோமதி மீனாவுக்கு போன் எடுத்து கோர்ட்டில் நடந்த எல்லாத்தையுமே செந்தில் உனக்கு சொன்னவனா என்று கேட்கிறார். அதற்கு மீனா ஆமா அத்தைன்னு சொல்கிறார். பிறகு மயில் மீனாவை பார்த்து நான் கோர்ட்டில் வச்சு அத்தை கிட்ட மன்னிப்பு தான் கேட்க போனேன், ஆனால் அவங்க என்கிட்ட பேசவே பயமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறார். அதற்கு மீனா நீங்கள் கொஞ்சம் அவங்கட பக்கம் இருந்து யோசிச்சு பாருங்கன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து செந்தில் வீட்டுக்கு வந்து மயில் இருக்கிறத பார்த்த உடனே கோவப்படுகிறார். மேலும் இவங்க இங்கே இருந்தால் நான் வெளியில போயிடுவேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்புகிறார் செந்தில். மறுபக்கம் பாண்டியன் ராஜியை பார்த்து எவ்வளவு சீக்கிரம் போலீஸ் ஆக முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஆகிடணும்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து செந்தில் பாண்டியன் வீட்டை போய் நிற்கிறார். அங்கே பாண்டியன் செந்தில பேசியதும் உடனே மீனா அம்மா வீட்டை போகிறார். மீனா அம்மா எல்லா விஷயத்தையுமே கேட்ட உடனே போன் எடுத்து மீனாவை பேசுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.